உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற
வெளிப்படுத்தின விசேஷம் இந்த புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த பாம்பு சர்டிபிகேட் கொடுக்குது பாருங்க இந்த புஸ்தகம்.
உலகம்
அத உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் போதான்.
மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும்
இந்த ரெண்டு பேர் நல்லா வச்சுங்க. அந்த ரெண்டு சிம்பிள்ல ரெண்டு பாம்பு வருது இல்ல, அதுக்கு பேரை கவனிங்க. அந்த சிம்பிள்ல இப்ப உலகத்தை கவனிங்க, வாசிங்க. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்று. நல்லா இதுதான் ரெண்டு பாயிண்ட். பிசாசு, சாத்தான், உலகத்தையும் மோசம் போக்குறது அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு அந்த டாக்டர் உனக்கு நல்ல ஃபுட்டே கிடையாது பாரு. அதனால்தான் ஆரம்பத்துல ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, தண்ணியும் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். ஒரு வசனம் இருக்குது. கர்த்தர் உன் அப்பத்தையும் உன் அப்பனா உன் சோத்தையும் நீ குடிக்கிற தண்ணியும் ஆசீர்வதிப்பார், வியாதி உன் உடம்புல இருந்து. அப்ப எதுல வருது வியாதி? சாப்பாடு தண்ணியில வருது. நல்ல தண்ணி இல்லைன்னா அதுல கால்ரா வருது, கீழ்ரா வருதுன்றீங்க இல்லையா? அப்ப நல்ல சோறு இல்லைன்னா அது இதுன்னு வருதுன்றீங்க. அப்ப இதை தான் ஆண்டவர் அப்பவே பிளஸ் பண்ணாரு. இப்ப என்னன்னா உலகம் அனைத்தையும் மோசம் போக்குதுன்னா இன்னைக்கு நீ சாப்பிட்ற குடிக்கிற எல்லாத்துலயும் கெமிக்கல், எல்லாத்துலயும் மருந்து தான், எல்லாம் மருந்து. நம்ம சாப்பிட்றதெல்லாம் நிறைய மருந்து தான். தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேர் இங்க ரெகுலரா மாத்திரை யூஸ் பண்றீங்க? மாத்திரை போறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? 1, 2. மாத்திரையிலேயே நம்மளை உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா உலகம் அனைத்தையும் மோசம் போக்குறவ சாத்தான் என்றும் பிசாசு என்றும் சொல்லப்பட்டது. பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்பம் தள்ளப்பட்டது, அது பூமியில விழ தள்ளப்பட்டது, அதனோடு கூட சேர்ந்தவர்களும்.
பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதை சேர்ந்தவர்களும் தள்ளப்பட்டார்கள்.
அவ்வளவுதான். அந்த பேரு, அந்த ரெண்டு தலை எதுக்கு அந்த சிம்பிள்ல வச்சுக்கிறாங்கன்னா இதுதான். அது பேரு என்ன? சாத்தான், பிசாசு. மோசம் உண்டு பண்ணது கூட ஒரே வெண்கல சர்ப்பம் தான். ஆனா டாக்டர்ஸ் சிம்பிள் இருக்கிறது ரெண்டு தலை பாம்பு. அதுல ரக்க வேற இருக்கும் பாருங்க. அந்த ரக்கை எதை குறிக்குதுன்னா தேவதூதன் அவன். அவன் பிசாசு யாருன்னா ஆதியில தேவதூதனா இருந்தவன். அவன் எங்கும் பறப்பான், எங்கும் வருவான். அதுதான் அந்த ரக்கை. அந்த ரெண்டு தலை சிம்பிள் எதுனா பிசாசு என்றும் அவனுக்கு பேரு, சாத்தான் என்றும் அவனுக்கு பேரு. இதுதான் விஷயம். இதை தெரியாம இன்னைக்கு அன்னைக்கு அந்த ராஜா காலத்துல அதை ஒட்சி போட்டான். இவன் உலகத்தையே மோசம் போக்குற ஆள் தான் இந்த பிசாசு. எப்படி கலையிலையா? ஆகவே தான் நான் சொல்றேன் பாருங்க, ஒரு பாம்பை பார்க்கிறவன் பழிச்சுனானாக்கா இயேசு இந்த கடைசி காலத்துல இயேசுவை நோக்கி பார்க்கிறவன் அத்தனை பேருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. ஹல்லேலூயா. ஒருத்தரும் கெட்டு போக மாட்டாங்க. எல்லாரும் கண்களை மூடி செபிப்போம். எல்லாரும் கண்களை மூடுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க மாட்டான்.
தேவ சபையே, மறுபடியும் பிறப்பது என்பது ஞானஸ்நானத்தின் மூலமா, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது. நீ தேவனுடைய ராஜ்யத்தை பார்க்கணுமா? பரலோகத்துல ஏறினவரும் இறங்குனவரும் இயேசுவை தவிர வேற யாரும் கிடையாது, வேற யாரும் கிடையாது, வேற யாரும் கிடையாது. நல்லா யோசனை பண்ணிப்பாரு, நல்லா யோசனை பண்ணிப்பாரு. பரலோகத்துல ஏறினவங்களும் இறங்குனவரும் இயேசுவை தவிர வேற யாரும் கிடையாது. சிலுவையில செத்தவனு கூட சொல்றாரு, இன்னைக்கு செத்தா என் கூட பரதேசியில் இருப்பாயின்னு தான் சொன்னார கண்டி, பரலோகத்துல இருப்பேன்னு சொல்லல. அந்த ரெண்டு பேர்ல பணக்காரனும் சாவறான், ஏழை லாசருவும் சாவறான். அவன் ஆபிரகாம் மடியில தான் இருக்கிறான்னு கண்டு பரலோகத்துல இருக்கிறான்னு சொல்லல. பரலோகத்துக்கு ஏறினவர் இறங்குனவர் இயேசு மாத்திரம். அவர் சொல்றார், என்ன விசுவாசித்தா உனக்கு அந்த நித்திய ஜீவன், அந்த நித்திய ஜீவன், அந்த பரலோக ராஜ்யம் உனக்கு கிடைக்கும்ன்ற, தேவ ராஜ்யத்துல நீ நுழைவன்ற. எப்படி விசுவாசிக்கணும்? அவர் எனக்காக வந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக ஜீவனை கொடுத்தார் என்று விசுவாசிக்கணும். ரெண்டாவது, ஜலத்தினால பிறக்கணும், தண்ணினால ஞானஸ்நானம் எடுத்துக்கணும். மூணாவது, அவருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். ஞானஸ்நானம் நிறைய பேர் எடுத்திருப்பீங்க, ஆனா பரிசுத்த ஆவியை பெறாம இருப்பீங்க. பெற்றுக்கொள்ளணும். தனிப்பட்ட ஜபத்துல நீங்க பெற்றுக்கொள்ளணும். அல்லது சபை கூடி வரும்போது ஆராதனையில உங்க முழு இருதயத்தோட ஆராதிக்கும் போது ஆண்டவருடைய வல்லமை உங்க மேல இறங்கி அந்த ஆவியை பெறுவீங்க. இது ரெண்டும் இல்லைன்னா நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க மாட்டீங்க. நிக்கொதேமு என்ற ஒரு பெரிய பிரசங்கிக்கு சொல்றாரு, நிக்கொதேமு என்ற ஒரு பெரிய போதகன் அவனுக்கு சொல்றாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக மாட்டேன். மறுபடியும் பிறக்கணும்னா இயேசுவை விசுவாசி. ஒருவனும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தம் அல்ல, எல்லாரும் ரட்சிக்கணும்ன்றார். அப்ப விசுவாசித்தினா உனக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை, விசுவாசிக்கலன்னா உனக்கு ஆக்கினி தீர்ப்பு. ஒளி உலகத்துல இருந்தோம், ஒளியை நீ நம்பாம இருளையே விரும்புற. இயேசு வந்தோம், இயேசுவை நீ தேடாம இயேசு கிட்ட வராம பிசாசையே நாடுற இருக்காத. இன்னும் முதலாவது இயேசுவை விசுவாசி, ஜலத்தினால பிறந்துரு, ஞானஸ்தானம் எடுத்துக்க சீக்கிரமா, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள், சீக்கிரமா அபிஷேகத்தை பெற்றுக்கொள். தேவனை விசுவாசி, நீ கெட்டு போக மாட்டே. ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லைன்ற. நீ நம்புனா உனக்கு இங்கேயே முடிஞ்சிருது. பரலோகத்துல உனக்கு எந்த தண்டனையும் கிடையாது, ஆக்கினி தீர்ப்பே கிடையாது உனக்கு. ஹல்லேலூயா. அப்படி விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் எழுந்து நில்லுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.